சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி வார இறுதி நாட்கள் 1035 சிறப்பு பேருந்துகள் இயக்கம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வார இறுதி விடுமுறை தினங்களை முன்னிட்டு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, அதாவது ஜூலை 18, 19 1035 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. சென்னை கிளாம்பாக்கத்திலிருந்து திருவண்ணாமலை, திருச்சி, கும்பகோணம், மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோவில், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, கோவை, சேலம், ஈரோடு, திருப்பூர் ஆகிய இடங்களுக்கு வெள்ளிக்கிழமை 355 பேருந்துகளும் சனிக்கிழமை 350 பேருந்துகளும் இயக்கப்படும். சென்னை கோயம்பேட்டிலிருந்து திருவண்ணாமலை, நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, ஓசூர், பெங்களூரு ஆகிய இடங்களுக்கு வெள்ளிக்கிழமை 55 பேருந்துகளும் சனிக்கிழமை 55 பேருந்துகளும், பெங்களூரு, திருப்பூர், ஈரோடு மற்றும் கோவை ஆகிய இடங்களிலிருந்து பல்வேறு இடங்களுக்கு 200 சிறப்பு பேருந்துகளும், மாதவரத்திலிருந்து வெள்ளி, சனிக்கிழமை 20 பேருந்துகளும் என மொத்தம் 1035 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. மேலும் ஞாயிற்றுக்கிழமை ஜூலை 20 சொந்த ஊர்களிலிருந்து சென்னை மற்றும் பெங்களூரு திரும்ப வசதியாக பயணிகளின் தேவைக்கேற்ப அனைத்து இடங்களிலிருந்தும் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன என்று அரசு விரைவு போக்குவரத்து கழகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழக அரசு போக்குவரத்து துறையின் கீழ் செயல்படும் அரசு பேருந்துகளுக்காக ஓட்டுநர் மற்றும் உடன் நடத்துனர் பணியிடங்களை நிரப்பும் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதற்கு வயது வரம்பு குறைந்தபட்சம் 21 வயது நிரம்பிய ஆண்கள் மற்றும் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். பணியிடங்களுக்கு ஆன்லைன் மூலமாக மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். விருப்பம் உள்ளவர்கள் www.arasubus.onlinerg.in என்ற இணையதளத்தில் சென்று தங்கள் தகவல்களை பதிவு செய்து விண்ணப்பிக்க வேண்டும். ஓட்டுநர் மற்றும் நடத்துனராக பணிபுரிவதற்கான உரிய அனுமதி படிவங்களும் தகுதி பத்திரங்களும் விண்ணப்பிக்கும் நேரத்தில் வைத்திருக்க வேண்டும். மேலும் விரிவான தகவல்களையும் அறிவிப்புகளையும் www.arasubus.tn.gov.in என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் அறிந்து கொள்ளலாம். விண்ணப்பதாரர்கள் தங்களது விண்ணப்பங்களை வரும் 27 ஜூலை 2025 தேதிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும். கடைசி தேதி கடந்தவுடன் விண்ணப்பங்கள் ஏற்கப்பட மாட்டாது. அரசு வேலை தேடுபவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம் என அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.